திருக்குறள் அதிகாரம் நூற்றி இருபத்தி மூன்று பொழுதுகண்டு இரங்கல். குறள் மாலையோ அல்லை மணந்தார் உயிருண்ணும் வேலைநீ வாழி பொழுது. குறள் விளக்கம்: பொழுதே நீ வாழ்க. முன்பெல்லாம் வருவாயே அந்த மாலையா நீ என்றால் இல்லை. காதலரை பிரிந்திருக்கும் மகளிர் உயிரை வாங்கும் பொழுது நீ. குறள் மாலையோ அல்லை மணந்தார் உயிருண்ணும் வேலைநீ வாழி பொழுது. குறள் புன்கண்ணை வாழி மருள்மாலை எங்கேல்போல் வன்கண்ணதோ நின் துணை. குறள் விளக்கம்: பகலும் இரவுமாய் மயங்கும் மாலை பொழுதே, என்னைப் போலவே நீயும் ஒளியிழந்த கண்ணோடு இருக்கிறாயே, உன் கணவரும் என் கணவரைப் போல் கொடியவரோ? குறள் புன்கண்ணை வாழி மருள்மாலை எங்கேல்போல் வன்கண்ணதோ நின் துணை. குறள் பனியரும்பிப் பைதல்கொள் மாலை துனியரும்பித் துன்பம் வளர வரும். குறள் விளக்கம்: பக்கத்தில் என் காதலர் இருந்தபோது பயந்து பசலை நிறத்துடன் வந்த மாலை பொழுது இப்போது என் உயிரை வெறுக்கும் அளவுக்கு துன்பத்தை மிகுதியாக கொண்டு வருகிறது. குறள் பனியரும்பிப் பைதல்கொள் மாலை துனியரும்பித் துன்பம் வளர வரும். குறள் காதலர் இல்வழி மாலை கொலைக்களத் தேதிலர் போல வரும். குறள் விளக்கம்: காதலர் பிரிந்திருக்கும் போது வருகிற மாலை பொழுது கொலைக்களத்தில் பகைவர் ஓங்கி வீசுகிற வாளை போல் வருகிறது. குறள் காதலர் இல்வழி மாலை கொலைக்களத் தேதிலர் போல வரும். குறள் காலைக்கு செய்த நன்றென்கொல் எவன்கொல் யான் மாலைக்கு செய்த பகை. குறள் விளக்கம்: மாலை பொழுதாகிவிட்டால் காதல் துன்பம் அதிகமாக வருத்துகிறது. அதனால் பிரிந்திருக்கும் காதலர் உள்ளம் காலை நேரத்திற்கு நான் செய்த நன்மை என்ன, மாலை நேரத்திற்கு செய்த தீமைதான் என்ன என்று புலம்புகிறது. குறள் காலைக்குச் செய்த நன்றென்கொல் எவன்கொல் யான் மாலைக்கு செய்த பகை. குறள் மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்ததிலேன். குறள் விளக்கம்: மாலை காலம் இப்படியெல்லாம் இன்னல் விளைவிக்கக் கூடியது என்பதை காதலர் என்னை விட்டு பிரியாமல் இருந்தபோது நான் அறிந்திருக்கவில்லை. குறள் மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்ததிலேன். குறள் காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய். குறள் விளக்கம்: காதல் துன்பமாகிய இப்பூ காலையில் அரும்புகிறது, பகலில் முதிர்கிறது, மாலை பொழுதில் மலர்ந்து விடுகிறது. குறள் காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய்.
குறள் அழல்போலும் மாலைக்குத் தூதாகி ஆயன் குழல்போலும் கொல்லும் படை. குறள் விளக்கம்: முன்பு இனிதாய் ஒலித்த ஆயனின் புல்லாங்குழல் இப்போது நெருப்பாய்ச் சுடும் மாலைப் பொழுதிற்கு தூதானது மட்டுமன்றி என்னைக் கொல்லும் ஆயுதமும் ஆகிவிட்டது. குறள் அழல்போலும் மாலைக்குத் தூதாகி ஆயன் குழல்போலும் கொல்லும் படை. குறள் பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் பொழுது. குறள் விளக்கம்: என் அறிவை மயக்கும் மாலைப் பொழுது இந்த ஊரையே மயக்கி துன்பத்தில் ஆழ்த்துவது போல் எனக்கு தோன்றுகிறது. குறள் பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் பொழுது. குறள் பொருள்மாலை யாலரை உள்ளி மருள்மாலை மாயுமென் மாயா உயிர். குறள் விளக்கம்: அவர் என்னை பிரிந்தபோது பொறுத்துக் கொண்ட என் உயிர் பொருள் மயக்கமே பெரிதாக உடைய அவரை நினைத்து மயங்கும் இந்த மாலை பொழுதில் மடிகின்றது. குறள் பொருள்மாலை யாலரை உள்ளி மருள்மாலை மாயுமென் மாயா உயிர்.